காங்கிரஸ் மத்தியில் ஆண்டபொழுதும் காங்கிரஸ் அமைச்சரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு வைத்த பொழுதும் தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் புயலால் தமிழகம் பாதிக்கப்படும் பொழுது அப்பொழுது தமிழக அரசு அன்றைய தமிழக அரசு திராவிட முன்னேற்ற அரசு மத்திய அரசு கேட்ட தொகை விடுவிக்கிறது எப்பொழுதுமே அது விடுவிக்கிறது இரண்டு வகை இருக்கின்றது ஒன்று தற்காலிக நிவாரணம் இன்னொன்று நிரந்தர நிவாரணம் இரண்டு அடிப்படையில் தான் அரசாங்கம் மத்திய அரசுக்கு நிவாரணம் கேட்கிறது தற்காலிக நிவாரணத்துக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப்ல இருக்குது அது எடுத்து மாநில அரசு நிவாரணத் தொகை வழங்கலாம் என்னென்ன நிவாரணத்துக்கு வேணுமோ அந்த செலவழிக்கலாம் இன்றைக்கு நிரந்தர நிவாரணம் ஒன்று பாலம் உடஞ்சி போயிட்டா கட்டுறது இப்படி இது என்டிஆர் அதுல இது வந்தா அதுக்கு வந்தாலும் தொகை கொடுப்பாங்க இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க என்டிஆர் அதுக்குன்னு ஒரு வரமுறை வச்சிருக்கிறாங்க அதுல எவ்வளவு இடம் பெறுகின்றதோ அந்த என்டிஆர் எவ்வளவு தொகை கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுப்பாங்க இது இந்திய அளவில் போற ஒரே மாதிரி தான் இருக்குது அதனால மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததில்லை அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலிருக்கும் போது மதியில கேட்ட நிதி கிடைக்கல இதுக்கு சரியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா நிதி சரியா இருக்குமா இல்லையா அரசாங்கத்துக்கு அந்த எங்களுக்கு என்ன இந்த எந்த புள்ளி வரைக்கு அரசாங்கத்திற்கு தான் எவ்வளவு நிவாரணம் வேண்டும் என்று நிவாரணம் பணிகளுக்கு எவ்வளவு செலவு எவ்வளவு தொகை வேண்டும் என்பது அரசாங்கத்துக்கு தான் தெரியும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தது இன்னைக்கு வேளாண்மை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு சாலைகள் எவ்வளவு பாதிக்கப்பட்டது இப்படி கணக்கெட்டு அதற்கு ஏற்றவாறு நிவாரணத் தொகையை மத்திய அரசு கேட்பாங்க அந்த புள்ளியோரும் அவர்ட்ட தான் இருக்குது எங்ககிட்ட கிடையாது வறட்சிக்காக மூவாயிரத்தி நான்கு இருக்காங்க ரொம்ப குறைவான வறட்சி வேற உயிருங்கிறது வேற ஏற்கனவே இருக்குது மாநில பேரிடர் நிவாரண நிதி அதெல்லாம் அதை எடுத்து நம்ம செலவு செய்யலாம் அது செலவு செஞ்சுட்டு மீண்டும் இதற்கு உட்பட்டு உட்பட்டு இருந்தால் மத்திய அரசு தரும் இதுதான் பாடிக்க தந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கிடைக்கலையே பெண்களை கொடுக்க போறாங்க மத்திய அரசாங்கம் அப்போ அது வாதாடி பெற முடியலையே எத்தனை புயல் இருக்கு தானே புயல் குறை புயல் வர்தா புயல் எத்தனை புயல் நாங்க பார்த்தோம் அப்ப நான் கேட்ட நீ கொடுக்கலையே மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே அப்போ சேதம் அதிகம் சேதம் பெரிய குறைவு மழை ஒண்ணுதான் பெஞ்சிருக்குது புயலால எங்கேயுமே மக்கள் பாதிக்கல வேற இது மற்ற குறைகள் இருக்கின்ற வேளாண்மை மக்கள்லாம் பாதிக்கல வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதுக்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை இது காலநிலமாக இருப்பது இப்போ மட்டுமில்லை இன்றைக்கு மத்தியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்து நிவாரணம் கேட்டாங்க அன்றைய திமுக அரசு அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கிறார்